கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கட்டுற இந்த வேட்டியாவது ஒரு 24 மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்தன் ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
ம் ம் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
ம் ம்
தனக்கம் தலைதர,
ம் என்னதுப்பா?
தனக்கம் தலைதர.
ஓ வணக்கமா? அதுக்கு பேரு வணக்கம் சொல்லு.
அதுதான் தலைதர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானா பதில் தானா போட்டு பேசுதேன்.
ம் ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதான்?
அவனுக்கு வானாங்குத எழுத்து வளாதான், அதுதான் அப்படி.
வளாதாமா? மூடு. உனக்கு அவன் பரவாயில்ல போலையே. சரி, என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எனவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா? சொல்ல.
நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா?